ஒரு 3 மாசமாக ரவியுடைய ஸ்டேஜ் வந்து எந்த அளவுக்கு ரொம்ப பேசப்பட்ட ஒரு விஷயமா மாறினார் அவர் அப்படிங்கிறத நினைக்கும் போது ஒரு பெத்த தாய் என்ன பண்ணுவாங்க, அங்கே ஆனந்த கண்ணீர் ஒரு பக்கம் வரும், இப்படி ஒரு லெவலுக்கு போறேன்ட்டு. இன்னொரு பக்கம் ஒரு காலத்தில் கொடி கட்டி பிறந்தாங்க, 1 கோடி ரூபா சம்பளம் வாங்கினாருங்க. வாங்கி வாங்கி பணத்தை சுருட்டி சுருட்டி இந்த பரண்டு இருக்கிற பரங்களை பற்றியெல்லாம் எவ்வளோ லாஸ் ஆனங்கிறது தெரியும். பல கோடிகள் லாஸ் ஆகி சம்பளமே நான் வாங்கலை, சம்பாதிக்கிறது பூரா அப்படின்னு கடனுக்கு வட்டிக்குமே போச்சு. பார்த்தீங்கன்னா பேங்க்ல அந்த வீடை வந்து அடமானம் வச்சு பணம் கிடையாது. 10 மாதம் இஎம்ஐ டியூ கட்டல, அவங்க ஜப்திக்கு ஒரு பக்கம், இந்த பக்கம் கம்பெனி ஒரு பக்கம் ஜப்தி.
மூத்த பத்திரிகையாளர் dindugal venkatesh சார் நம்மள இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், Ravi Mohan அவர்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்சிருந்தாரு. எல்லா ஸ்டேட்லேருந்து நிறைய பேர்லாம் வந்திருந்தாங்க. இதுக்கு பின்னாடி வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இவர் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சதுக்கு பின்னாடி ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இவ்வளோ நாள் இல்லாமல் ஏன் ஆரம்பிச்சாரு? இதுக்கு பின்னாடி வந்து நிறைய விஷயங்கள் பேசப்படுது, அதெல்லாம் நம்பவே முடியல. என்ன ரீசனுக்காக அவர் ஆரம்பிச்சார் சார்? அவர்
இல்லை, தன்னோட அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு சொல்லி ஒரு விஷயம் தான். ரொம்ப நாள் ஆசை தான் அவர். ஏன்னா ஜெயம் அவங்களுடைய அப்பா கம்பெனியில் அவர் வந்து அண்ணன் டைரக்ஷனில் இவர் ஹீரோ அறிமுகமானார். பட் இதற்கப்புறம் அடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரே காரணம் தான் Ravi Mohan Studios RMSன்னு சொல்லி ஆரம்பிச்சு இது ரொம்ப கிராண்டாக ஆரம்பித்தாங்க. நிறைய பேர் எல்லா லாங்குவேஜிலும் இந்த ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்தாங்க, கூட நடித்த நடிகர்கள் வந்தாங்க. சிவராஜ்குமார் வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்தார், Genelia வந்தாங்க, சிவகார்த்திகேயன், கார்த்திக், எவ்ரி திங் வந்து ஜெயம் ரவிக்கு நாங்கள்லாம் இருக்கோம், நீ ஆரம்பின்ற ஒரு ஊக்கத்தை கொடுத்ததாக நான் பார்க்குறேன் நான். ஏன்னா இப்போ ஜெயம் ரவி சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி பிரச்சனையில் உளுந்து நிறையா கடனாளியாகி எங்கேயோ ஆதாள பாரத்தில் உளுந்துட்டாரு அப்படின்னு சொல்லும் போது இங்கே வந்து ரஜினி சார் சொன்னதான் எனக்கு ஞாபகம் வருது. நான் அதாவது யானை இல்லடா குதிரை அப்படிங்கிறது மாதிரி இவர் எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன் நான் இதை. பட் நான் அடுத்த லெவலுக்கு வந்திருக்கேன், நான் எங்கேயும் உழலை செய்யலை, என்னுடைய வாழ்க்கையில் நான் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கேன், இதுக்கு உறுதுணையாக இப்போ இருக்கிறவங்க எனக்கு இருக்காங்கன்னு வந்து தான் அவருடைய பேச்சில் தெரிய வருது. பட் அதை பார்க்கும்போது உண்மையாக தான் தோணுது நமக்கு. ஏன்னா இப்போது வந்து தயாரிப்பு நிறுவனம் ஆரம்பிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது சார். அது மிகப்பெரிய ஒரு பேடன். என்ன சொல்கிறதுன்னா எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் தலைமையில் தூக்கி பாறாங்களை வைக்கிறது மாதிரி உங்களுக்கு அதை.
ஆமாம்,
பட் இப்போ Ravi Mohan Studios RMSன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காரு. பட் இல்லைன்னா ஆரம்ப கட்டத்தில் ஏன்னா கம்மியான ஒரு பட்ஜெட்டில் படம் பண்ணி ட்ராவல் பண்ணி அடுத்தடுத்த ஹீரோக்களை வச்சுட்டு நம்ம பண்ணலாங்கிறது தான் அவருடைய ட்ரீம். இதில் வந்து தயாரிப்பாளராக இல்லாமல் இதுக்குள்ளே டைரக்டராகவும் நான் வருவேங்கிற ஒரு விஷயத்தை அவர் கன்வே பண்ணுறார். இங்கே நம்ம அதை தான் பார்க்கணும் அதை. பட் யாரை வச்சு அவர் டைரக்ஷனில் பண்ணும்போது எந்த ஹீரோ பண்ணுவாங்க, இல்லை இவரே பண்ணுவாராங்கிறத நம்ம இப்போதைக்கு நம்ம முடிவு பண்ண முடியாது. பட் இந்த என்னன்னா இந்த கம்பெனியை நான் ஆரம்பித்தது என்னுடைய அடுத்த ஸ்டேஜ் நான் உயர்ந்திருக்கேன் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கான ஒரு விஷயந்தான். அங்கே அவங்க அண்ணன் வந்தாங்க, அம்மா வந்தாங்க, எல்லாமே வந்து வாழ்த்திட்டு தான் போயிருக்காங்க. இவருடைய வந்து அடுத்த கட்டத்துக்கு ஒரு முயற்சி இது.
சவால் விட்டுருக்க மாதிரி தெரியுது சார். பார்த்துக்க நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு ஏற்கனவே வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொன்னார்ல, மிக விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு மிகப்பெரிய அறிவிப்பு போகிறோம், என்னை வந்து அழிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் அது பதிலடியாக இருக்கும். ஒரு நாள் அந்த சேலஞ்சுக்காக தான் ஆரம்பிச்சாரோ?
ஆமாம் சார், எல்லாத்துக்குமே வந்து ஒரு உந்துதல், ஒரு சவால், நீ வந்து வரவே மாட்டடாங்கும் போது நம்ம வந்தே தோணணுங்கிற அளவுக்கு இந்த உண்மைதல் இருக்கும், நமக்கு எல்லாருக்குமே இருக்கும். அதை ஜெயம் ரவிக்கே கொஞ்சம் அதிகமாகவே இருந்துன்னு நினைக்கிறேன். ஷார்ட் பீரியட்லேயே இவ்வளோ பெரிய ஒரு பேனரை ஆரம்பிச்சுட்டு மிக கிராண்டாக ஆரம்பிச்சிருக்காரு. விரைவில் எந்த படம் யார் ஹீரோங்கிறத சொல்கிறதாகவும் சொல்லியிருக்காரு அதை. பட் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போயிருக்காரா நம்ம எடுத்துக்க முடியும். யார் என்ன சொல்லி பண்ணாலுமே அது தன்னுடைய முயற்சியை அடிக்க முடியாதுங்கிறதுக்கு ஜெயம் ரவி உதாரணமாக இருக்கார்.
இப்போ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து பல நடிகர்கள் வந்திருந்தாங்க. சூர்யாவுடைய தம்பி கார்த்தி வந்திருந்தார். அதேமாதிரி சிவகார்த்திகேயன் வந்திருந்தார். ப்ரோ, நான் உங்கள் படத்தில் வந்து நான் நடிக்க தயாராக இருக்கிறேன்னு சொல்கிறாங்க. இது உதடளவில் சொல்கிறாங்களா இல்லை மனசுக்குள்ளே டேய் இந்த தயாரிப்புன்னு ஒன்று ஆரம்பித்து நாங்கள்லாம் பட்ட அவஸ்தை இருக்கே அப்படிங்கிற மைண்ட் வாய்ஸில் பேசுகிறாங்களா?
அப்படிலாம் கிடையாது சார். அப்படி இருந்தால் எதுக்கு நீ வந்து இந்த ஸ்பாட்லேயே ஜெயம் ரவி எனக்கு அட்வான்ஸ் கூட கமிட் பண்ணிக்கிறேன், வாங்கிக்கிறேன், உனக்கு கன்ஃபர்மேஷன் பண்ணுறேன், நீ என்னை வச்சு படம் பண்ணு, ஓ பண்ண நான் பண்ணுறேன்னு சிவகார்த்திகேயன் வந்து அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவரும் தயாரிப்புனர் ஆரம்பித்து நிறைய படங்கள் வந்து பண்ணவர் தான். நிறைய கொஞ்சம் அது சிறிய லாபத்தை பார்த்தாலும் பெரிய நஷ்டத்தை சந்திச்சவர். அவருடைய வழி அவருக்கு தெரியும். ஆனால் இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாருன்னா, நடிக்கிறத விட படம் தயாரிக்கிறது கொஞ்சம் ஈஸியான வேலை அப்படிங்கிற அவரு சொல்கிறார். பட் அது என்ன காரணங்கிறது அவருக்கு தான் தெரியும் நமக்கு அதை. பட் இருந்தாலும் அது வந்து ஃபினான்சியல் கொஞ்சம் ப்ராப்ளம் வரும். அது இல்லாமல் இருந்தால் நல்ல குவாலிட்டியான படங்களை சமூகத்துக்கு மக்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பை தயார்பட்டதாக இருக்குது அப்படி தான் நான் பார்க்குறேன். இதில் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் பேசுனது ஒரு பக்கம், அவர் வந்து சும்மா வேணும்னுலாம் அவர் சொல்ல வரல. ஏன்னா மதராசி படம் ரிலீஸ் ஆகும்போது அது எந்த அளவுக்கு அதாவது வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து இவர் வந்து எஸ்கே போகிறாங்கிறது படம் வந்தால் தெரியும். பட் இதுக்கு வந்து சிவகார்த்திகேயன் பேசுறது தவிர பார்த்தீங்கன்னா கார்த்தி ஒரு பக்கம், ஜெயம் ரவிக்கு நாங்கள்லாம் பேக் போனாக இருக்கோம், நாங்கள் பில்லராக இருக்கோம், எப்படி வேணாலும் நீ இப்போ அது பண்ணு நாங்கள் இருக்கோன்ற மாதிரி அவர் விஷயத்தையே சொல்கிறார். இங்கே இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். அவரும் வந்து அவருடைய பினாமி பேரில் தான் நிறையா படம் பண்ணிகிட்டு இருக்கார் கார்த்தி. கிரீன் ஸ்டுடியோ, இன்னும் நிறைய பேர் கைதி படம் பார்த்தீங்கன்னா அவங்களோட பேனரில் வந்தது தான் அது. லோகேஷ் மிகப்பெரிய லைஃப் கொடுத்தவங்க செகண்ட் படம். இதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் சூர்யா வந்து 2D ஆரம்பித்து அவர் நிறையா படங்கள் பண்ண பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இப்போ 2D நிறுவனத்தை தற்காலிகமாக படம் பண்ண வேணாம்னு முடிவு பண்ணியிருக்காரு சூர்யா ஜோதி அவங்க.
ஏன்னா நிலவரம் சரியில்லை.
ஆமாம், ஏன்னா இதுக்குள்ளே என்ன பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஓடிடி சேட்டலைட்டாக பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் கொஞ்சம் ஆகிறதுக்கான சிரமங்கள் நிறையா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கருப்பு படம் கூட கிட்டத்தட்ட தீபாவளிக்கு வராமல் நெக்ஸ்ட் ஜனவரி போனது காரணம் கூட ஓடிடி வந்து இந்த இயருடைய கோட்டாவை நாங்கள் முடிச்சுட்டோம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு ஒரு காரணம். ஹிந்தி படம் ஒரு படம் வெயிட் பண்ணி ஓடிடி எப்போ ரிலீஸ் பண்ணுன்னு சொல்கிறாங்களோ அப்போ தான் நான் பண்ணணும் அங்கே வெயிட் பண்ணுறாங்க. இப்போது ஒரு படத்தினுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கிறதே ஓடிடி நிறுவனம் தான் சார் இருக்குது. ஏன்னா ஹையஸ்ட்டாக இங்கே தான் உங்களுக்கு பேமெண்ட் வருது. அப்படிங்கும்போது வந்து இதெல்லாம் பார்த்து அது பண்ண வேண்டிய சூழ்நிலை ஒன்று இருக்குங்கிற விஷயத்தை தான் இங்கே கன்வே பண்ணுறாங்க. அதனால தான் 2D நிறுவனம் கொஞ்சம் பிளாக் பண்ணியிருக்காங்க, கருப்பு தள்ளி போயிருக்கு. ஆனால் இந்த Ravi Mohan Studio RMS ஆரம்பிச்சதனுடைய நோக்கம், நான் வேற அளவுக்கு வந்திருக்கேன், நிறைய படங்களை உருவாக்க போகிறேன், நிறைய இயக்குநர்களையும் நடிகர்களையும் நான் உருவாக்கணுங்கிற ஒரு கனவு, நான் வாழ்க்கையில் உயர்ந்திருக்கேன், யாருனாலும் நான் வந்து அழிஞ்சு போகலை அப்படிங்கிற சொல்கிறதா நான் நினைக்கிறேன்.
இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பல இயக்குனர்கள் வந்து பல படங்கள் வந்து இயக்கும் போது ஒரு பெரிய லெவலில் இருந்திருப்பாங்க. அவர்களே தயாரிப்பாளராக மாறும்போது பல பிரச்சனைகளை சந்திச்சிருக்காங்களே, அதில் இவர் தாங்குவாரான்றது தான் இன்னைக்கு வந்து பல பேரும் விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. சார் நீங்கள் இந்த நேரத்தில் ஆரம்பிச்சிட்டீங்களே, இதுக்கு முன்னாடி வந்து பொற்காலமாக இருந்தது, டிஜிட்டல் வாங்குறதுக்கு ஆள் இருந்தது, சேட்டலைட் வாங்குறதுக்கு ஆள் இல்லையா சார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. ஏன்னா நிறைய இயக்குநர்கள் அதை சந்திச்சிருக்காங்களா சார்.
கண்டிப்பாக சார். இது எடுத்துக்காட்டு எடுத்துக்கணும்னா நம்ம கே பாக்கியராஜ் கூட சொல்லலாம். ஏன்னா மிகப்பெரிய அளவில் நிறைய வீடுகள்லாம் வச்சு பெரிய லெவலில் பண்ணி அவர் எவ்வளோ பெரிய டைரக்டர் ப்ரொடியூசருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஒரு சூழ்நிலையை மாறும் போது வந்து எல்லாமே மாறுது. இப்போ அவர் வந்து சொந்தமாக படம் எடுத்து நிறைய வீடுகளை விற்று நிறைய லாஸ் ஆகி அப்புறம் படமே தயாரிக்க வேணாம்னு சொல்லி முடிவு போய் கே பாரதி ஒதுங்கிட்டார். அதற்கு எடுத்திங்கன்னா நம்ம லிங்குசாமி அவர்களை சொல்லலாம். டைரக்ஷனாக இருக்கும்போது நிறைய ஹிட்டு கொடுத்தவர், பல படங்கள் ஹிட்டு கொடுத்தவர். பட் அவர் திடீர்னு திருப்பதி சாமி பிக்சர்ஸ் பிரதர்ஸ்ன்னு சொல்லி ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. இல்லை சில படங்கள் போகுது. ஒரே ஒரு படத்தினால அவருடைய வாழ்க்கையை தலைகீழாக மாறுச்சு. அந்த படம் வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சது. பல கோடிகள் லாஸ், அப்படியே ஃபீல்ட் அவுட் ஆனார். இன்ன வரைக்கும் அவரால் எந்திரிக்க முடியல, லிங்குசாமி எந்திரிக்க முடியல. அப்புறம் கௌதம் வாசுதேவ் மேனன் நல்லா டைரக்ட் பண்ணி எல்லாம் பண்ணி அவர் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஹீரோ மாதிரி ஒரு ரேஞ்சில் கேரக்டரில் போயிட்டு இருக்கும்போது ஒரு பேனர் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாங்க. ஸோ டைரக்ஷனில் கான்சென்ட் பண்ண முடியல, படமும் பண்ண முடியல. இப்போ வந்து சாதாரண ஆக்டராக ஒரு லெவலில் போய்கிட்டு இருக்கார். இப்படி எடுத்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அந்த காலத்தில் எடுத்தீங்கன்னா அசோகன் கூட சொல்லலாம். எஸ்.ஏ. அசோகன் வந்து வில்லனா பண்ணும்போது நிறைய படங்கள் ஹிட்டு கொடுத்தாரு, நிறைய பண்ண ஹீரோ பண்ணாங்க. அவருக்கு ஒரு ஆசையாக ஒரு படம் பண்ணணும்னு சொல்லி நேற்று இன்று நாளைன்னு ஒரு படம் பண்ணாங்க. அந்த படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு போகலைங்கும் போது எனக்கு கதை சரியில்லை, உலக ஸ்டாலிபன் மாதிரியே பண்ணாங்க, படம் வந்து சரியாக போகும்போது அது நிறைய லாஸ். இப்படி எடுத்து நிறைய பேர் எடுத்துக்கலாம். பட் அந்த லிஸ்ட்டுக்குள்ளே ஜெயம் ரவி ரவிமோகன் வருவாரா அப்படின்னா அவர் வந்து எடுக்க போகிற படத்தினுடைய கதை இருக்குது, பட்ஜெட் இருக்குது, அடுத்த கட்டம் என்னங்கிறத பார்த்து தான் நம்ம வந்து அதாவது லெவலில் பேச முடியும் நம்ம. பட் எல்லாமே வெற்றிக்கான ஒரு அறிகுறி தான் நான் பார்க்குறேன் நான் இதை.
இல்லை இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து அவர் வந்து ஏகப்பட்ட கடன்கள்லாம் வாங்குறாரு. அவர் வந்து பணத்துக்காகவே வில்லனாக நடிக்க கூட ஒத்துக்கிட்டாரு அப்படிங்கிறது வந்து பல பேருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்துது சார்.
இல்லை, அதாவது ஹீரோ வந்து வில்லனாக போகிறது, திரும்பி வில்லன் ஹீரோவாக மாறுறது சகஜம்தான். நீங்கள் அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா விஜய் சேதுபதி வந்து ஹீரோவே பண்ணார், திடீர்னு வில்லனாக மாறினார். வில்லனா மாதிரி எந்த அளவுக்கு பேசப்பட்டார். இனி அவ்வளோதான், விஜய் சேதுபதி ஹீரோ கிடையாது வில்லன் தாங்கும் போது டக்குன்னு திரும்பி ஹீரோவை பண்ணார். இன்றைக்கி தலைவன் தலைவி 25 கோடியில் எடுக்கப்பட்ட படம் 100 கோடிக்கு மேலே கலெக்ஷன். ஸோ அதனால் நமக்கு வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து எந்த பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம், அதை வந்து கொடுத்ததை அசால்ட் அடிச்சுட்டு போனோம். அப்படி தான் நான் வந்து ரவிமோகன் வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸ் ஆர்டிஸ்டாக. நீ தனி ஒரு படம்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்க ஒரு படங்கள், நிறைய படங்கள் ஃபன் பண்ணுவார், அப்புறம் பார்த்து சென்டிமெண்ட்டு, அம்மா ஃபுல்லாக சென்டிமெண்ட் நிறையா படங்கள் பண்ணியிருக்கார். பட் இப்போ என்னென்னா அவருக்கு ஒரு பீரியடு, அதாவது இந்த கேரக்டர் ஹீரோயிசம் கலந்த ஒரு வில்லன் தான். நீங்கள் அர்ஜுன் எடுத்துக்கிட்டீங்கனாலே ஹீரோ தான், வில்லனே கிடையாது. ஆனால் இரும்புத்துறை அதாவது இரும்புத்திரை படம்லாம் பார்த்தீங்கன்னா வில்லன் கலந்த ஹீரோயிசம் கலந்த மேட்ரு. இப்போ அவர் வச்சு கதையை போகும்போது அர்ஜுன் ஒத்துக்கிட்டார். அப்படி தான் ஜெயம் ரவி கூட பார்த்தீங்கன்னா இப்போ சிவகார்த்திகேயன் பண்ணக்கூடிய அந்த பராசக்தியில் அவர் வில்லனாக பண்ணுறார். அதுவும் வந்து ஹீரோயிசம் கலந்த ஒரு வில்லன் கேரக்டர் தான். நீங்கள் அதனால தான் சிவகார்த்திகேயன் வந்து ஜெயம் ரவி படத்தில் நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொன்னது காரணம் அவங்களுடைய நல்ல ஒரு பாண்டிங், ஜெயம் ரவி பற்றி நிறைய புரிஞ்சுக்கிட்டதுனால சொன்னார் அந்த விஷயத்தை.
அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ராகவா லாரன்ஸ் படத்துலேயும் ஒரு வந்து ஜெயம் ரவி வில்லனாக பண்ணுறார். வில்லன் வந்து பண்ணுறது வந்து ரெண்டாவது தேவைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், பண தேவைகள் ஒன்று இருக்கும்.
அதை தான் நான் மெயினாக கேட்டேன் சார். அவருக்கு என்ன சார் இவ்வளோ படங்கள் நடிச்சுட்டு திடீர்னு ஒரு பண தேவை, எல்லாருக்குமே ரொம்ப வருத்தப்படுறாங்களே, எப்படி இருந்த மனுஷன் இப்படி வந்து
இல்லை கொஞ்சம் கடனில் இப்போ கொஞ்சம் மாட்டியிருக்காரு சார். அது வந்து சொல்லி தான் தீரணும். அவருடைய ECR பங்களா பார்த்தீங்கன்னா பேலஸ், எந்த நடிகரும் இல்லாத அளவுக்கு ஒரு பேலஸ் மாதிரி கட்டிருக்கார் அந்த வீடு. அது ஜப்தி நடவடிக்கையில் போகிறது மாதிரி ஒரு தகவல் நேற்று வந்து ரொம்ப ஷாக் ஆனோம். ஒரு தயாரிப்பு நிறுவனத்தில் 15 கோடி ரூபா சம்பளம் பேசி 5 கோடி ரூபா அட்வான்ஸ் வாங்கியிருக்காங்க. படமும் பண்ணலை, நீ பாட்டுக்கு ஒன்று ஒரு கம்பெனி ஆரம்பிச்சுட்டு போகிறேன்னா எனக்கு என்னன்னு கேள்வி அவங்க கேள்வி. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பேங்க்கில் அந்த வீடை வந்து அடமானம் வச்சு பணம் வீட 10 மாதம் EMI due கட்டல, அவங்க ஜப்திக்கு ஒரு பக்கம், இந்த பக்கம் கம்பெனி ஒரு பக்கம் ஜப்திக்கு அப்படின்னு இப்போ கோர்ட்டு லெவலுக்கு போகிறது மாதிரி இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இப்போதைக்கு பணம் தேவையில் அவருக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பட்
ஏன் அப்படி பண தேவை திடீர்னு அதிகமாச்சு, இவர் சம்பாதித்த பணம்லாம் எங்கே தான் போச்சு அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல.
இல்லை, இதுக்குன்னா நம்ம கொஞ்சம் முன்கூட்டி நடந்த விஷயத்துக்குள்ளே போக வேண்டியது வரும். நான் சம்பாரிச்ச பணம் பூரா என்கிட்ட கிடையாது, பேங்க்லேயே பேலன்ஸ் கிடையாது, கார்டு இல்லை, எல்லாமே ஒரு இடத்துல கொடுத்துட்டேன், அதனால் நான் வந்து ஜீரோ பேலன்ஸில் நான் வெளியில் வந்தேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறேன். பட் அது எந்த அளவுக்குன்னு தெரியாது, நம்ம வந்து இப்போதைக்கு அதுக்குள்ளே போக வேண்டியதுன்னு நினைக்கிறேன்.
சரி சரி.
பட் இப்போ என்ன அப்படின்னா பண தேவை அதிகமாக இருக்குது. இப்போ அவர் வந்து வாழ்க்கையில் ஒரு தோழியை எடுத்துக்கிட்டவங்கள கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் நான், அவங்க எனக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு, அவங்களால தான் நான் இந்த அளவுக்கு வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறேங்கிற விஷயத்த சொல்கிறேன். அவர் மனசுக்கு தான் தெரியும் என்னன்னு சொல்லிட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த ரவிமோகன் ஸ்டுடியோவில் ஒரு பார்ட்னராகவும் இந்த கனிஷா உள்ளே வர்றாங்க. அங்கே ஹீலிங் சென்டர் ஒன்று ஆரம்பித்து கொடுத்துருக்காரு. பணம் தேவைகள் ஒரு மனிதனுக்கு நிறையா தேவைப்படுது. தேவைப்படும் போது என்ன பண்ணுறாங்கன்னா ஹீரோவாக படம் பண்ணணும்னா இப்போ ஹீரோவுக்கு வந்து நிறைய பெரிய லெவலில் படங்கள் போக முடியாத சூழ்நிலை இருக்குது. இப்போ ஜெயம் ரவி வச்சு ஒரு லிமிட்டட் படம் தான் பண்ண முடியும், பட்ஜெட்டில் தான் பண்ண முடியும். அந்தளவுக்கு ப்ரொடியூசர்ஸ் இப்போ யார் இருக்காங்களா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ரெண்டாவது அவங்க அப்பாவுடைய அந்த கம்பெனி இப்போ படம் பண்ணுற ஐடியாவில் இல்லை. அப்படிங்கும்போது சுற்றி சுற்றி பார்க்குறாரு, வேண்டாம் வழி இல்லை, அடுத்த கட்டத்துக்கு போகும்போது வில்லன் வாய்ப்பு வருது. அப்போ ஓகேன்னு கமிட் பண்ணுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஹீரோ வாங்குற சம்பளத்தை விட வில்லன் நடிக்கும்போது அதிக சம்பளம் பேசப்படுது. அப்போ பார்க்குறாரு, ஓகே கேரக்டர் நல்லா இருக்குது, சம்பளம் அதிகமாக வருது, பணம்லாம் ஒன்றும் தவறு இல்லை. போது என்னை பொறுத்த மட்டும் ஒரு ஹீரோ வில்லனா பண்ணுறது ஒன்றும் பெரிய பிளைண்ட் மிஸ்டேக்லாம் சொல்ல மாட்டேன் சார். கேரக்டர் நல்லா இருக்கா, அங்கே நீங்கள் ப்ரூவ் பண்ணலாம், வில்லன் ஹீரோ கூட வில்லன் ஸ்கோர் பண்ணலாம். அப்படி தான் ஜெயம் ரவி இப்போ 2 படம் பண்ணிட்டு இருக்காரு. தொடர்ந்து 2-3 படங்கள் வில்லனா வந்து வாய்ப்பு வருதுங்கிறாரு. பட் ஹீரோவாக பண்ணுறதுக்கு இப்போ அவர் ஆரம்பிச்ச ரவிமோகன் ஸ்டுடியோவில் அவர் ஹீரோவாக பண்ணலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம், அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் நினைக்கிறேன்.
இப்போ வந்து ரவி மோகனுடைய அம்மாலாம் நேற்று எல்லாரும் வந்திருந்தாங்க. திடீர்னு சடனாக வந்து அவங்க எதுவுமே பேசாமல் அழுதுட்டாங்க. அது வந்து இன்பத்தால் வந்ததா, இல்லை நீ எப்படி இருந்தா இன்னைக்கு வந்து இப்படி ஒரு நிலைமையில வந்து மாட்டிக்கிட்டேடா தம்பி அப்படிங்கிற மாதிரி அழுதாங்களா?
ரெண்டையுமே எடுத்துக்கலாம் சார். ஒரு பக்கம் ஆனந்த கண்ணீர், தன்னுடைய பையன் இந்த லெவலுக்கு போகிறான் ஆரம்பிச்சிருக்கான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டேய் ரவி, நீ எப்பட்றா இருந்த, நீ இப்படி ஒரு ஃபேமிலி, இப்படி பசங்க, இப்படி அப்பா அண்ணன், நம்ம எல்லாம் ஒன்று வந்து வேறு லெவலில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு டைவர்ட் ஆகிட்டு நீ வேறு பக்கம் போயிட்டியே.
ஒரு கடன், அதாவது கடன் நிறைய அங்கங்கே கடன்லாம் வாங்கிட்டியே அப்படிங்கிற ஒரு வருத்தம்.
ஸோ அதுதான் அடுத்த கடுத்து நீ வேறு லெவலில் போயிட்டேனாலே ஆட்டோமேட்டிக்காக பணம் தேவையில்லை வரும், கடன் வாங்க வேண்டியது வரும். அந்த சூழ்நிலை மாற்றி இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதமாக ரவியுடைய ஸ்டேஜ் வந்து எந்த அளவுக்கு ரொம்ப பேசப்பட்ட ஒரு விஷயமா மாறினார் அவர் அப்படிங்கிறத நினைக்கும் போது ஒரு பெத்த தாய் என்ன பண்ணுவாங்க, அங்கே ஆனந்த கண்ணீர் ஒரு பக்கம் வரும், இப்படி ஒரு லெவலுக்கு போகிறேன்றது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்து நீ இப்படி ஆகிட்ட, விவேக் சொல்கிறது மாதிரி இந்த காமெடி மாதிரி ஆயிடுச்சு நமக்கு. அது அவங்களுடைய ஃபீல் உண்மையிலேயே நியாயமானது. அந்த வருத்தம் எதுவுமே சொல்லாமல் அழுதுட்டு போனது உண்மையிலேயே நம்ம மனசையும் தான் கொஞ்சம் கலங்கடிச்சிச்சுன்னு நினைக்கலாம். அவங்க அண்ணன் ராஜா கூட பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் போது கண்ணு கலங்கிட்டு தான் உட்காந்துருந்தார் அந்த ஸ்டேஜில் உட்காந்துருக்கும் போது, சரி அந்த கேலரியில் உட்காந்துருக்கும் போது. ஸோ என்னென்னா இப்படி போயிட்டாருங்கிற ஒரு பக்கம் வேதனை, இன்னொரு பக்கம் சரி எப்படி போனாலும் ஒரு ஸ்டுடியோ ஆரம்பிச்சிருக்கான், அந்த கம்பெனி ஆரம்பிச்சிருக்கான், வேறு லெவலுக்கு போகணுங்கிற ஆசீர்வாதம் ஒரு பக்கம் இருக்குது.
பல தயாரிப்பாளர்கள் செய்கிற தவறுகள் வந்து கரெக்டாக பிளான் பண்ணாமல் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வட்டி அதெல்லாம் பிளான் பண்ணாமல் வாங்கி அதுலேருந்து வெளில வர முடியாமல் பல பேர் வந்து போயிருக்காங்க. பல நடிகர்கள் இருக்காங்க.
காணா போயிருக்காங்க.
ஆமாம், அந்த ஒரு பிரச்சனையை பார்த்து இவங்க பயப்படுறாங்களோ, ஐயோ இது வந்து தயாரிப்பு அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட கத்தி மேலே நிற்கிறது, அப்பா நீ பெரிய ரிஸ்க் எடுக்கிறியாப்பா அப்படிங்கிற ஒரு மனவேதனையும்
கண்டிப்பாக சார், அந்த இடத்துல தொங்குறது மாதிரி ஹிட்டு கொடுத்துட்டாங்கன்னா தப்பிச்சுக்கிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா நீங்கள் சிவகார்த்திகேயன்லாம் எவ்வளோ லாஸ் ஆனுங்கிறது தெரியும். பல கோடிகள் லாஸ் ஆகி சம்பளமே நான் வாங்கலை, சம்பாதிக்கிறது பூரா அப்படின்னு கடனுக்கு வட்டிக்குமே போச்சு. அமரன் படத்தில் தான் நான் முழு சம்பளத்தையே கையில் வாங்கினேன் அப்படின்னு விஷயத்த சிவகார்த்திகேயன் சொல்கிறாரு. ஸோ அவர் எந்த அளவுக்கு வந்து ரொம்ப அடிப்பட்ட அந்த விஷயத்தை கன்வே பண்ணுவாருங்கிறத ஒன்று பார்க்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் செகண்ட் ஹீரோ பண்ணிட்டு இருக்கும்போது விமல் டாப் ஹீரோவாக இருக்கார். நிறைய படங்கள் ஹிட் அவருக்கு. அவர் ஹீரோவே பண்ணிட்டு இருந்தாலும் லெவல் போயிருக்கலாம். விமல் அவர்கள் நல்ல நடிகர், நிறையா படம் வந்து அட்வர்டைஸ் படம், களவாணி, வாகை சூடவாலாம் மிகப்பெரிய லெவல். அப்படியே போறாரு, டக்குன்னு அவருக்கும் சொந்த படம் ஆசை வந்துருச்சு.
போச்சு, அதோட கரியரே போச்சு.
பட் ஆசை வந்து தப்பு இல்லை, நம்மக்கிட்ட பேக்கெட் மணி இருந்தால் போட்டு எடுக்கலாம் சார். அது வந்தாலும் சரி போனாலும் சரின்ட்டு அது நம்மளோட முடிஞ்சு போயிடும். இன்னொரு இடத்துல நீங்கள் வட்டிக்கு வாங்கி அது வட்டி குட்டி போடும், குட்டி இன்னொரு குட்டி போடும், மோசமானது. அந்த ஒரு சூழ்நிலை விமல் வந்து பணத்தை பல கோடி வாங்குறாரு, ஒரு படம் பண்ணுறாரு. என்னமோ தெரியல, படம் நல்லா தான் பேசப்பட்டுச்சு, நல்ல ஒரு கன்னடம் தான், படம் போகல, படம் ஃப்ளாப். பணம் கொடுத்தவர்கள் இந்த விமல் ஆஃபீஸுக்கு வந்துட்டாங்க. விமலுக்கு ஒரே டென்ஷன், ஒரே டார்ச்சரு. இந்த கடனை மிக பெரிய அளவில் சிரமப்பட்டு தான் அந்த கடனை அடைச்சார். பட் இது சாதாரண விஷயம் கிடையாது. ப்ரொடக்ஷன் கம்பெனி
பார்த்திபன் கூட நிறைய கடன்களை வீடெல்லாம் வித்துட்டேன்னு சொன்னாரு, வாடகை வீட்டில் தான் இருக்கேன்.
வித்துட்டாரு. ஏன் நம்ம ராஜகிரண் ஒரு காலத்தில் கொடிக்கட்டி பிறந்தாங்க, 1 கோடி ரூபா சம்பளம் வாங்கினாருங்க. வாங்கி வாங்கி பணத்தை சுருட்டி சுருட்டி இந்த பரன் இருக்குல்ல, பரன் மேலே தூக்கி போடுவார்.
அதுக்கப்புறம் அவர் சொந்த படம் டக்குன்னு எடுக்குன்னு ஏற்கனவே எடுத்தார், திரும்பி வந்தார், திடீர்னு காண போனார். அப்புறம் படமே வேணாம்னு சொல்லி நடிகராக போனார். படம் பண்ணுறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. நம்மகிட்ட பாக்கெட்லேருந்து தான் எடுத்துடலாம். வட்டிக்கு வாங்கி பண்ண போகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ரொம்ப யோசித்து ஒரு விஷயம் 10 தடவை யோசித்து தான் பண்ணணும். நிறைய பேர் இதுக்கு வந்து நிறைய உதாரணங்கள் நிறையா இருக்குது. நிறைய தயாரிப்பாளர்கள் காணா போயிருக்காங்க, நிறைய நடிகர்கள் காணா போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஜெயம் ரவி துணிஞ்சு வந்து நான் பண்ணுவேன்னு ஒரு வந்து வந்து இறங்கியிருக்காரு. அந்த முயற்சிக்கு நம்ம வாழ்த்துக்களை சொல்லலாம்.
அதே நேரத்தில் உஷாராகவும் இருக்கும்.
உஷாராக இருந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து ஒரு பட்ஜெட்குள்ளே படம் பண்ணால் தப்பிச்சுக்கலாங்கிறது தான் ஒரு விஷயம். அதிகபட்சம் ஒரு 25 கோடிக்கு மேலாம் படம் பண்ண அவசியம் இல்லை. அவர் பண்ணுனா இதை அப்படியே ஸ்டாண்ட் பை பண்ணலாம். பல இயக்குநர்களை வாழ்க்கை கொடுக்கலாம், பல நடிகர்களை உருவாக்கலாம். பட் நல்ல விஷயம் கூட தான் இது, மறுப்பதற்கு இல்லை. பட் அவர் எந்த அளவுக்கு அவருடைய பயணம் இருக்குன்னு பொறுத்திருந்தால் பார்க்க முடியும்.
ஓகே சார், பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. கண்டிப்பாக ரவி அவர்களும் இந்த வீடியோவை பார்ப்பார். எனக்கு தெரிஞ்சு வந்து மற்றவங்களுக்கு எப்படியோ இல்லை, கண்டிப்பாக இதை பார்த்ததுக்கு அப்புறமாவது அவர் எடுத்து வைக்கிற ஒரு ஒரு ஸ்டெப்பும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ நம்ம சொன்ன கேள்விகளை நான் உங்களுக்கு வச்ச விஷயங்கள் எல்லாமே சினிமா இண்டஸ்ட்ரீஸில் கேட்கப்பட்ட கேள்விகள் தான். நிறைய பேர் நம்மக்கிட்ட பேசுகிறாங்க, கொள்கிறாங்க, என்னங்க பெரிய ரிஸ்க் எடுக்கிறாரே அப்படின்ற நம்மக்கிட்ட கேட்கும்போதோ அதை தான் நான் உங்ககிட்ட வந்து கேள்வியாக கன்வெர்ட் பண்ணேன் நான் ஆக்சுவலாக.
சார் இது ஒன்றும் தப்பு இல்லை சார். ஏன்னா இப்போ ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் எந்த அளவுக்கு பெரிய நிறுவனம்ங்கிறது உங்களுக்கு தெரியும். எவ்வளோ பெரிய லெஜண்ட் நிறுவனம் அது, எவ்வளோ பேர் உருவாக்குனவர்கள் அப்படிங்கிறது தெரியும். அந்த நிறுவனமே ஏவிஎம் ப்ரொடக்ஷன் க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. இனிமேல் படமே பண்ண வேண்டாம், இன்றைய காலகட்டத்துக்கு நான் படம் பண்ண முடியாது அப்படின்றாங்க. திரும்பி ரஜினி சார் டேட்டு கேட்டால் கண்டிப்பாக ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸுக்கு அவர் கொடுப்பாரு. அதே மாதிரி கமல் கொடுப்பாங்க. ஆனால் இவர்களை வச்சு படம் பண்ணணும் இல்லையா? பல இன்னைக்கு வந்து கோடிகள், இன்றைக்கெல்லாம் வந்து ரஜினி சாரியோ கமல் அவர்களையோ வைக்கிறோம்னா ஒரு 300 கோடிக்கு கம்மியாக படம் பண்ண முடியாத சூழ்நிலை. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இருக்கிற நான் வீட சொத்துக்கள்லாம் விற்றாதான் ஒரு படம் நான் பண்ண முடியும் அப்படின்னு ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் அவர்கள் சொல்கிறாங்க. அப்படின்னா இன்றைக்கி எந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலை மாறி இருக்குங்கிறதான் வந்து காட்டப்படுது. நிறைய தயாரிப்பு நிறுவனங்கள் வந்து காணா போயிடுச்சு. இன்க்ளூடிங் லைக்கா பார்த்தீங்கன்னா திணறாங்க. இப்போ அதனால் வந்து ரொம்ப யோசித்து, பட் நல்ல முயற்சி தான். பட் ரொம்ப பிரம்மாண்டத்துக்குள்ளே போய் மாட்டாமல் சிம்பிளாக அழகான கதைக்களத்தை மட்டும் ஒன்று எடுத்துக்கிட்டு 6 கோடியில் படம் பண்ண லப்பர் வந்து 50 கோடி சம்பாரிச்சது, டூரிஸ்ட் ஃபேமிலி 10 கோடியில் பண்ண அந்த படம் 100 கோடியை சம்பாரிச்சது, தலைவன் தலை 25 கோடி பண்ண 100 கோடி கிராஸ் பண்ணி, இப்படி படங்களும் இருக்குது. அதனால் கண்டிப்பாக நல்ல கதையம்சம் உள்ள படம் குறைந்த பட்ஜெட்டில் படம் பண்ணாங்கன்னா மக்கள் தூக்கி கொண்டாடுவாங்க, மக்கள்கிட்ட சேர்க்கணும் ஒரு படத்தை அப்படின்னு தயாரிப்பு நிறுவனம் வந்து கரெக்டாக இருக்கும். பல பேரை உருவாக்கலாம் அவர்.
ஓகே சார், thank you, நன்றி.
நன்றி.